GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாள் தியானத்தின் தலைப்பு இறை அருளால் துணிவு. ரோமர் 15:13. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. முதலாவது தியான பகுதியாக ரோமர் 15 முதல் 21 வசனங்களையும் படிக்க கேளுங்கள். அன்றியும் பலம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்கள் ஆகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவர்களை எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்கள் ஆகும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரரா என்றும் புற ஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். அந்தபடி இது நிமித்தம் நான் புற ஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. மேலும் புற ஜாதிகளே அவருடைய ஜனங்களோட கூட களி கூறுங்கள் என்கிறார். மேலும் புற ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை புகழுங்கள் என்றும் சொல்லுகிறார். மேலும் ஈசாயின் வேரும் புற ஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார், அவரிடத்தில் புற ஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களுமாய் இருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். அப்படி இருந்தும் சகோதரரே, புற ஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான பலியாகும்படிக்கு நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆசாரியனாயிருந்து புற ஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியக்காரனாகும் பொருட்டு தேவன் எனக்கு அளித்த கிருபையினாலே உங்களுக்கு ஞாபகம் படுத்தும்படிக்கு இவைகளை நான் அதிக தைரியமாய் எழுதினேன். ஆதலால் நான் தேவனுக்குரியவர்களை குறித்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. புற ஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும் படிக்கு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவர்களை சொல்வதல்லாமல் வேறொன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை. இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிரிக்கம் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருக்கிறவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருக்கிறவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். இறை அருளால் துணிவு. அன்பானவர்களே, இறை அருளின் வெளிப்பாட்டினை திருமறையை வாசிப்பதால் அறிய முடிந்தாலும் அதன் முழுமையை கடவுள் மனிதர் காட்டிய செயல்களின் மூலமே அறியவும் அனுபவிக்கவும் முடிகிறது. இறைவனின் இரக்கம் இயேசு கிறிஸ்துவின் செயல் வடிவம் பெறுவதை நற்செய்தி நூல்கள் விவரிக்கின்றன. நமது ஆண்டவர் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன் என்று யாத்திராகமம் 34 வசனம் 6 நமக்கு சொல்லுகிறது. மனுக்குலம் தவறு செய்த போதிலும் அவர்களை தண்டியாமல் அன்பினால் மன்னித்து அனைவர் மீதும் கடவுள் கொண்ட பரிவினால் அவரது ஒரே மகனையே இந்த உலகில் இரட்சகராக அனுப்பினார்.
யோவான் 3:16 நாம் அதை படிக்கிறோம். மானிடர்களாகி நாம் இறை அருளால் நிரப்பப்படுகிறோம் என்பதற்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அன்று அரசனாகிய தாவீது தவறு இழைத்த போது நாத்தான்வேல் தீர்க்கதரிசி நீயே அந்த மனுஷன் என சுட்டிக்காட்டிய துணிவு இறை அருளால் பெற்றது. 2 சாமுவேல் 12 வசனம் 7 படிக்கிறோம். அன்று கோலியாத் இஸ்ரவேலின் கர்த்தரின் நாமத்தை தூஷித்த போது அவனை எதிர்கொள்ளும் துணிவை தாவீதுக்கு அருளியது இறைவனே. அன்று இஸ்ரவேல் சமூகம் அநீதிக்கு துணை போன நிலையில் ஆமோஸ், ஏசாயா, மீகா, ஒசையா போன்ற தீர்க்கதரிசிகள் எதிர்த்து போராடும் துணிவினை இறை அருளால் பெற்றுக்கொண்டனர். இறை அருளால் செயல்பட்ட இயேசு கிறிஸ்துவும் பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் முன்னிலையில் துணிவோடு செயல்பட்டதை அறியலாம். அன்பானவர்களே, ஊழியத்தில் இருக்கிறவர்களே, இன்றைக்கும் நமக்கு தேவனுடைய அருளால் மட்டுமே துணிவு வர வேண்டும். அப்படிதான் அது உண்மையான துணிவாக நாம் இருக்க கிடைக்க பெறும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ரோமர் 15:13 சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின்படி, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை இங்கே நாம் படிக்க முடிகிறது. தேவனுடைய அருளால் நாமும் நிரப்பப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் இறை அருளால் புதுப்பிக்கப்பட வேண்டும். இறை பற்றும் இறை பயமும் நமக்கு இறை அருளை பெற்றுத்தரும். நம்பிக்கையும் நிச்சயமும் இல்லாத பயனற்றதாய் இருக்கும் பயனுள்ள வாழ்வு பெற இறை அருளை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இறை அருளால் நிரம்ப பெறும் மனிதர்கள் எந்த சூழலிலும் இறைவனுக்கு சாட்சி பகர முடியும், துணிச்சலோடு செயல்பட முடியும். அன்பானவர்களே, இறை அருளால் துணிவு பெற்று வாழ்வோம், இறை ஆசி பெறுவோம். இறை அருள் இறை ஆற்றலை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையிலே சவால்கள் இருக்கிறதா? யோவான் 9 அதிகாரம் வசனம் 5 சொல்லுகிறது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். இதை சொன்னது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் எழுதின சுவிசேஷத்திலே 9வது அதிகாரம் முதல் 41 வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தால் தெளிவாக கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்வான வாழ்விற்கு உடல் நலம் மிக மிக இன்றியமையாதது. உலக மக்கள் தொகையில் மனநலம் குன்றியவர்களில் 12 லட்சம் மக்கள் பார்வையற்றவர்களாகவும் 12 லட்சம் மக்கள் கேள்வித்திறன் இல்லாதவர்களாகவும் காணப்படுகின்றனர். வளர்ந்து வரும் மருத்துவ உலகம் பயன்படுத்தும் நவீன எக்ஸ்ரே, ஸ்கேன் அல்ட்ரா போன்ற கதிர்வீச்சு கருவிகள் தாயின் வயிற்றில் இருக்கும் கருவை பாதிக்கின்றன. நாம் பயன்படுத்தும் மருந்துகள், வாகனங்கள், ரேடியோ, தொலைக்காட்சி போன்றவற்றிலிருந்து வரும் அதிகமான ஒலி வயிற்றில் இருக்கும் குழந்தையை பாதிக்கின்றன. பிரசவ காலத்தில் மருத்துவர்களின் கவனக்குறைவும் குழந்தை குறைபாடு உடையதாய் மாற காரணமாய் அமைகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நமது ஆண்டவர் சமூக பாதிப்புகளால் பாதிப்பை பெற்ற மனிதர்கள் மீது பாசம் உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்களை இகழ்வது படைப்பாளரை இகழ்வதற்கு சமமாகும். ஏனென்றால் பார்வையற்றோரை அவர்கள் அறியாத பாதையில் நடத்தி செல்வேன், அவர்கள் பழகாத சாலைகளில் வழி நடத்துவேன், அவர்கள் இருளை ஒளியாக்குவேன், கரடு முரடான இடங்களை சமதளமாக்குவேன், அவர்களை கை நெகிழ மாட்டேன் என்று ஏசாயா 42 வசனம் 16 என்ற இறைவார்த்தை வழியாக தேவன் ஊனமுற்றோரை புறக்கணியாதவர், புண்படுத்தாதவர், பராமரிப்பவர் என்பது நமக்கு நன்கு புலனாகிறது. அன்பானவர்களே, பாரிஸ் பட்டணத்திலே 1809 ஆண்டு லூயிஸ் பிரெய்லி என்பவர் விளையாடி கொண்டிருந்த போது தனது 5 வயதில் ஏற்பட்ட விபரீதத்தால் தனது கண் பார்வை இழந்தார். ஆனால் அவரது பெற்றோர் இவரை ஓரம் கட்டாதபடி அவரது திறமையை கண்டு படிப்பதற்கு அனுப்பி வைத்தார்கள். பார்வையற்றவர்களும் கல்வி கற்கின்ற வகையில் பிரெய்லி எழுத்துக்களை உலகிற்கு அறிமுகப்படுத்தின சாதனையாளராக லூயிஸ் பிரெய்லியை மாற்றினார்கள். பிரெய்லியின் தந்தை போலவே இறை மக்களாகிய நீங்களும் நானும் மாற்றுத்திறனோடு உடையவர்களை மாற்றாராக பார்க்காமல் இதமான வார்த்தைகளாலும் அன்பான பராமரிப்புகளாலும் அரவணைக்கும்படியாக இன்று நாம் ஞாபகப்படுத்தப்படுகிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழும்போது தேவனுடைய ராஜ்யத்தை நிறுவுகிறவர்களாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் வசனம் 24 நமக்கு கற்றுத்தருகிறது. சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று. ரட்சிக்கப்பட்ட உடனேயே ஒரு வெளிச்சம், ஆண்டவருடைய புதிய வெளிச்சம் அவருடைய வார்த்தைகளால் நம்மை தேற்றுகிறது என்பதை நீங்கள் எத்தனை பேர் உணர்ந்து வைத்திருக்கிறீர்கள்? புதுமைகள் பெருகும்போது பழமைகளை களையே பெறுவதை போன்று யோவான் பத்மு தீவில் சிறை கைதியாக இருக்கும்போது பரலோகத்தின் காட்சியை காண்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் திவ்ய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம். அது யோவான் அவர்களுக்கு விசேஷமாக கொடுக்கப்பட்ட ஒரு விசேஷமாக இந்த நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே கடைசி அதிகாரத்திலே நாம் காண்கிறோம். முந்தின பூமியும் முந்தின வானமும் ஒளிந்து சமுத்திரம் ஜலமில்லாமல் வற்றி போக புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம் தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல இருக்க கண்டார். அது பிரகாசமாகவும் 12 வாசல்களும் 12 முத்துக்களாகவும், இந்த முத்துக்கள் 12 அப்போஸ்தலர்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்து திருச்சபை துவங்கியதை குறிக்கிறது. 12 தூதர்கள் இருப்பதாகவும் விலையேறப்பெற்ற கற்களால் சமமான நீளம், அகலம், உயரம் கொண்டதாகவும் கண்டார். அங்கு ஆலயம், சூரியன், சந்திரன் இவற்றிற்கு பதிலாக ஆட்டுக்குட்டியானவரே இருக்க கண்டார். அங்கு ஆட்டுக்குட்டியானவரே வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் ரட்சிக்கப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ஆட்டுக்குட்டியானதான் நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு. இந்த உலகில் இயேசு வாழ்ந்தபோது நான் உலகத்திற்கு ஒளி என்றார். கிறிஸ்து இவ்வுலகத்திற்கு மட்டுமல்லாது பரலோகத்திலும் அவரே வெளிச்சமானார். வெளிச்சத்தில் இருள் இல்லாதது போல புதிய எருசலேம் எந்தவித பாவம் இல்லாத பரிசுத்தமாய் விளங்கும் என்கிறார். பேதுருவின் செய்தியை கேட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அதை நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் 2வது அதிகாரம் வசனம் 32, வசனங்கள் 40 மற்றும் 41 மிக தெளிவாக படிக்கிறோம். நாம் எல்லாரும் ரட்சிக்கப்படுகிறோம். சத்தியத்தை கேட்டு யாராவது ஒரு ஊழியக்காரர், ஒரு அப்போஸ்தலர், ஒரு தீர்க்கதரிசி நமக்கு கற்றுத்தந்த பரிசுத்த வேதாகமத்தின் பாடங்களை வைத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையும் விசுவாசம் வைத்து நாம் கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, அப்போஸ்தலராகிய பவுல் வழியாக போர் சேவகன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது என்று அப்போஸ்தலர் 16:31 படிக்கிறோம். விசுவாசம் ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறது என்று ரோமர் 10வது அதிகாரம் வசனங்கள் 9-10 மூலமாக தெளிவாக கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய விசுவாசம் இல்லாமல் ரட்சிப்பு என்கிற காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே வரவே முடியாது. விடுதலை பெற வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை விசுவாசம் வைக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்திலே நீங்கள் நிறுவர்களாக விருப்பப்பட்டால் ரட்சிப்பு வேண்டும். அந்த விடுதலை உங்களுக்கும் எனக்கும் இல்லாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை நிறுவுகிறவர்களாக நாம் இங்கே வாழ முடியாது. விசுவாசத்தால் ஏற்படும் ரட்சிப்பை பெற்றவர்கள் எங்கும் வெளிச்சத்தில் தான் நடப்பார்கள். அது கிறிஸ்துவாகிய வெளிச்சம். ஏனென்றால் வசனம் அப்படிதான் நமக்கு கற்றுத்தருகிறது. வெளிப்படுத்தல் 21:24 ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று. வெளிச்சத்திலே நடக்கிறோமா? அன்பானவர்களே, இறை அரசை நிறுவுகிறவர்களாக பலர் நாம் முயற்சிகள் எடுக்கிறோம். நம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக அந்த வெளிச்சமாக இயேசு கிறிஸ்து நம் மூலமாக பிரதிபலிக்கும்படியாக இந்த உலகத்திலே நாம் நடக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். முதல் நூற்றாண்டில் ரட்சிக்கப்பட்டவர்கள் திருச்சபையில் சேர்க்கப்பட்டார்கள். இந்நாளில் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஜீவ புஸ்தகத்தில் சேர்க்கப்படுகிறார்கள். எவ்வளவு சந்தோஷமான செய்தி! எனவே நீங்களும் நானும் நாம் விசுவாசத்தில் வளர்வோம், வெளிச்சத்தில் நடப்போம், இடர்லற்ற வாழ்க்கை வாழ்வோம். இந்த நாளிலே இறை அருள் அதிகமாக நம்மில் நிலவுவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். ஜெபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நம்பிக்கையின் தேவன் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நீர் எங்களை நிரப்புவீர் என்று ரோமர் 15:15-13 சொல்லப்பட்டிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நீ சொன்ன நினைவூட்டின அந்த வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கிறிஸ்துவின் வெளிச்சத்திலே நாங்கள் நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. சவால்களை சந்திக்கும் போது நான் உலகத்தில் இருக்கிறேன், உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று அந்த ஒளி எங்களுக்குள் இருக்கும்போது எப்படிப்பட்ட சவால்களை நாங்கள் கடந்து செல்ல முடியும்? அதற்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று ஞாபகப்படுத்தினபடி இறை அரசை நாங்கள் நிறுவ நாங்கள் முற்படும் போது நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் உம்முடைய வெளிச்சத்தில் நடந்து அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக மாற்ற உதவி செய்யும்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
வெற்றியின் நாளாக, வெற்றியின் வாரமாக, வெற்றியின் மாதமாக அறிவிக்கிறோம்.
ஆமென்.
எல்லா துணையும் கர்த்தரிடத்தில் எங்களுக்கு வருகிறது. ஜெயம் எங்களுக்கு, நீர் மகிமைப்படும். இயேசுவின் மூலமே.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.